ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். அந்த மந்திரம் என்னவென்று தெரியுமா? இந்த மந்திரத்தை மட்டும் 6 முறை சொல்லிவிட்டு தூங்கினால் போதும், நிச்சயமாக திடீர் திருப்பம் கிடைக்கும். இன்னொன்று உன் முருகன் சொல்கிறேன் கேள். நாளை மட்டும் திடீர் திருப்பமாக இருந்தால் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. நீ எப்போதெல்லாம் எதெல்லாம் கிடைக்க வேண்டுமா, நடப்பதெல்லாம் நல்லதாக இருக்க வேண்டுமா, அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டுமா, இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்க வேண்டுமா, நீ எடுத்த செயல் வெற்றியாக வேண்டுமா, வேலை கிடைக்க வேண்டுமா, முக்தி கிடைக்க வேண்டுமா, அருள் கிடைக்க வேண்டுமா, நீ என்னவெல்லாம் மனதில் நினைத்து கேட்கிறாயோ அந்த வேண்டுதல் நடைபெறுவதற்கு இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிவிட்டு தூங்கினால் போதும். நிச்சயம் நீங்கள் மனதில் நினைப்பது சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த மந்திரம் சொல்வதை 6 முறை சொல்லிவிட்டு தூங்குங்கள், 1 முறை பதிவிடுங்கள். நிச்சயம் நினைத்த காரியம் கைகூடி வரும். ஓம் சரவண பவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவச ரவண வசர வனப. இந்த மந்திரத்தை ஒரு காகிதத்தில் எழுதி ஓம் சரவணபவ என்று எழுதி அடுத்தடுத்த வரியில் முதல் முதல் எழுத்தை எடுத்து அந்த வரியில் இறுதியாக சேர்த்து வந்தாலே போதும். முதலில் ஒரு எழுத்தையும், அடுத்து இரண்டாவது எழுத்தையும், அடுத்து மூணாவது எழுத்தையும், அடுத்து நாலாவது எழுத்தையும், அடுத்து அஞ்சாவது ஆறாவது எழுத்தை அடுத்து அடுத்து எடுத்து எழுதி அடுத்த இறுதியில் உள்ள இடத்தில் சேர்த்து கொண்டே வந்து வருவது. நீங்கள் இந்த மந்திரத்தை படிப்பது, படித்துத்தான் பாருங்களேன். படித்து முடித்த பிறகு சொல்லிவிட்டு நீ தூங்கிவிட்டு மறுநாள் நடப்பதை மட்டும் நிச்சயமாக என்னிடத்தில் வந்து பதிவு செய்வாய். இது உண்மையான உண்மை. முருகன் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்கணும். முருகன் சொல்வதை நம்பணும். நம்பினால் நடக்கும்.
நடக்கும் என்று மனதார நம்பினாலே போதும், நடக்கும். இன்று இரவு இதை சொல்லிவிட்டு தூங்குங்கள். ஒரு முறை பதிவிட்டு தூங்குங்கள். பின் பாருங்கள் நடக்கும் அதிசயத்தையும் அற்புதத்தையும். உன் எதிர்காலம் இப்படித்தான் இருக்கப் போகிறது என்பதை நீயே உணருவாய். கண்மணியே, முருகன் உனக்கு கொடுத்த நேரத்தை மற்றவருக்கு நன்மை செய்த எவ்வளவு செலவிட்டாலும் தவறில்லை, புண்ணியம்தான். ஆனால் அவர்களுக்கு கெடுதல் செய்ய ஒரு நொடியை கூட பயன்படுத்தக்கூடாது. அதுதான் முக்கியம். நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என நீ வெம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்ன என்று எனக்கு தெரியாதா? சரி செய்யத்தானே நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் இந்த முருகனிடம் ஒப்படைத்து விட்டு கடந்து வா உன் வாழ்க்கையை. நீ வாழ்க்கையில் சிந்தும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் என்னிடத்தில் பதில் உண்டு. எதை கண்டும் அஞ்சாமல் தொடர்ந்து முயற்சி செய்தனும் அப்பத்தான் முன்னேற முடியும். அதற்கான பலனை நீ அடைவாய். நான் அதற்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். உன் ஆர்வம் குறையக்கூடாது, உன் உறுதி குறையக்கூடாது, உன் நம்பிக்கை குறையக்கூடாது, முருகனிடத்தில் உள்ள பக்தி குறையக்கூடாது. உன்னை எப்போதும் முன்னேற்ற சக்தியோடு தான் நான் பார்க்கணும். வாழ்க்கை இடையறாது நகரணும். நீயும் அதன் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் சிந்தித்து தன்னம்பிக்கையோடு கடந்து செல்ல இதே நேரத்தில் உன் கண்முன் நிலை பெற்ற வெற்றி உன்னை காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்விலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியுமா? நெருப்பில் போடாமல் தான் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியுமா? நல்லவர்கள் நிச்சயமாக சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். அதற்கு காரணம் கூட முருகன் இருக்கிறேன் என்று சொல்வதால் தான். முருகன் இருக்கிறேன், அவர்களை காக்க ஒரு நாளும் அவர்களை கைவிடவே மாட்டேன். உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகி கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போது இந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாயல்லவா? தயாராக இரு. நீ மகிழ்விக்கும் நாள் நாளை காலை பிறக்கப் போகும். நிச்சயமாக பிறக்கப் போகிறது. உனக்கு மகிழ்ச்சி தானே தங்கமே? என் செல்வமே, இரவு நேரத்தில் நீ தனியாக கண்ணீர் சிந்துவதை நான் பார்த்து விட்டேன். உனது இந்த காரணத்திற்கு, உனது இந்த கண்ணீருக்கு என்ன காரணம் என்றும் நான் அறிந்து கொண்டேன். இதை பார்த்து என் மனம் வாடுகிறது. உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றித் தரவா? இந்த வார்த்தை உன் அப்பா முருகனின் வார்த்தை, என்னை நம்பு.
அந்த ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நான் சொல்வது போல் எழுதி ஒரு முறை பதிவிடு. தூங்கும் முன் சொல்லிவிட்டு தூங்கு. நாளை நடக்கும் அதிசயத்தை பார்த்து நீயே எனக்கு பதிவு செய்வாய், நிச்சயமாக பதிவு செய்வாய். அதேபோல் இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேள். திடீர் திருப்பம் ஏற்பட்டு நீ கூடிய விரைவில் திருச்செந்தூர் வந்து என்னை பார்க்கப் போகிறாய். அந்த அனுக்கிரகம் உனக்கு கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே, முருகன் தருவேன். இந்த முருகனிடத்தில் தாலி வரம் கேட்ட பெண்களை விட கடவுளிடம் குழந்தை வரம் கேட்கும் பெண்கள்தான் அதிக பேர். இந்த முருகனிடம் குழந்தை வரம் கேட்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக பிள்ளை வரத்தை தரப்போகிறேன். இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிட்டு தூங்கு. ராஜ யோகத்தை நாளை பெறுவாய். அது திருப்பமாக இருக்கும். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், சொல்லிவிட்டு தூங்குங்கள். சரவணபவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவச ரவண வசர வனப. இது ஒரு முறை எழுதி பதிவிடு. நீ ஒரு முறை சொல்லிவிட்டு தூங்கினாலும் சரி, 6 முறை சொல்லிவிட்டு தூங்கினாலும் சரி, நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். தப்பாமல் படி, தவறாமல் படி, எழுதி வைத்து படி. நிச்சயமாக நல்ல பலனை தருவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.